மேல நமக்கு கண் இருக்கிற மாதிரியே இருக்குங்க பாருங்க. நான் ஸ்பாட்டு இது உள்ள அப்படியே அந்த சத்துக்களை இருந்தீங்க பாருங்க, இந்த பாருங்க, இத மாதிரி ஆயிரும். இது வந்து பெஸ்டலோசியா பான்மியோரான்னு சொல்ற ஒரு ப்ளீ பிளைட்டுன்னு வந்து ஒரு பூஞ்சனம். இந்த நுனிகளை கட் பண்ணி சாப்பிட்டுருக்கு பாருங்க. இந்த நுனி சாப்பிட்றது வந்து பேக்குவாம்னு சொல்றது. இது எதனால இப்படி வருதுன்னு சொன்னா அதிக உஷ்ணம், ரெண்டாவது மண்ணுல வந்து கார அமில தன்மையினுடைய குறைபாடு, மூணாவது வந்து மண்ணுல குப்பை சாணியினுடைய அளவு கம்மி. இதெல்லாம் இருக்கிறது வந்தா இதை மாதிரி என்ன கருக ஆரம்பிச்சு. இந்த இனிப்பு திறன் எங்கெங்க அதிகமா இருக்கோ அதுல இத மாதிரி இதை பாருங்க, இது வெள்ளை, இதை வந்துருச்சு திரும்ப. இனி அப்படியே இது மழை காலம் முடிஞ்சதும் அது அப்படியே கருப்பா மாறிடும். அது வராம இருக்கிறதுக்கு தான் குப்பை சாணி இலதலை வட்டப்பாத்து கழிவுகளை உரமா மாத்துறது, நம்ம தென்னை மரங்களுக்கு உப்பு போடுறது, தென்னை மரங்களுக்கு குப்பை சாணி, கோழி எருவு, ஆட்டுப்புழுக்கா, மாட்டுச்சாணி, காய்கறி வேஸ்ட் எரிக்க கூடாது, என்னென்ன கழிவுகள் அதெல்லாம் உரக்கிடக்கு வந்தா இந்த பிரச்சனை வராது. இல்லாட்டி இந்த பிரச்சனை இப்படியே வந்துகிட்டு இருக்கும். இதுக்கு மற்ற வந்த மருந்தடி, அந்த பூஞ்சனை கொல்லி அடி, இதெல்லாம் அடிச்சா விவசாயிகளுக்கு லாபம் இருக்காது. வரும் முன் காப்போம்.